இன்றைய மன்னா. மற்றவர்களுக்கு எதிரான மீறுதல்களான பாவங்களுடன் இடைபடுதல். வேத வசனங்கள். லேவியராகமம் ஆறு மூன்று. அல்லது காணாமற்போனதைக் கண்டடைந்தும் அதை மறுதலித்து அதைக் குறித்து பொய்யாணையிட்டு மனிதர் செய்யும் இவை முதலான யாதொரு காரியத்தில் பாவஞ்செய்தானேயாகில். எபேசியர் நான்கு இருபத்தெட்டு. திருடுகிறவன் இனி திருடாதிருக்கக்கடவன், மாறாக தேவையுள்ளவனுக்குப் பகிர்ந்து கொடுக்கத் தன்னிடம் ஏதாவது இருக்கும்படி அவன் தன் சொந்த கைகளினால் கண்ணியமான வேலை செய்து உழைக்கக்கடவன். ஊழியத்தின் வார்த்தைகள். காணாமற் போனதைக் கண்டுபிடித்து அதைப் பற்றி பொய் சொல்வது. புதிய விசுவாசிகள் இந்த காரியத்திற்கு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். மற்றவர்கள் இழந்த காரியங்களைக் குறித்து அநேகர் பொய் சொல்லியுள்ளனர். ஒன்றை ஒன்றுமில்லாமல் மாறுவது, அதிகமானதை கொஞ்சமாக குறைப்பதோ அல்லது மோசமானதை நல்லதற்கு பரிமாற்றம் செய்வது பொய்க்கு சமமாகும். ஏதோ ஒன்று இருக்கிறது, ஆனால் எதுவும் இல்லை என்று நீங்கள் சொல்கிறீர்கள். அதிகமாக இருக்கலாம், ஆனால் கொஞ்சம்தான் இருக்கிறது என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ஏதோ நல்லது இருக்கலாம், ஆனால் அது மோசமானது என்று நீங்கள் சொல்கிறீர்கள். இவை அனைத்தும் பொய் சொல்வதாகும். மற்றவர்கள் ஏதோ ஒன்றை இழந்துவிட்டார்கள், நீங்கள் அவற்றை பயன்படுத்திக் கொண்டு அவற்றிலிருந்து சில ஆதாயங்களையும் நன்மைகளையும் பெறுகிறீர்கள். இது பாவம். காணாமற்போன பொருட்களை வைத்திருப்பது தவறு. மற்றவர்களின் உடைமைகளை சட்டவிரோத வழிகளில் அபகரிப்பது மிகவும் தவறு. அநீதியான வழிகளில் மற்றவர்களின் உடைமைகளை ஒருவரின் சொந்தமாக அபகரித்துக் கொள்வது தவறு. ஒரு விசுவாசி மற்றவர்களின் இழப்பில் தனக்கு லாபம் தரும் எதையும் செய்யக்கூடாது. மேலே குறிப்பிடப்பட்ட எந்தவொரு காரியத்திலும் பொய்யாக சத்தியம் செய்து மற்றவர்களுக்கு எதிராக மீறுபவர் பாவம் செய்துள்ளார். சகோதர சகோதரிகளே, நீங்கள் செய்யும் எந்த காரியத்திலும் நேர்மையற்று இருந்தால், மற்றவர்களின் இழப்பில் நீங்கள் ஏதாவது பெற்றிருந்தால், அல்லது இந்த ஆறு வழிகளில் நீங்கள் ஏதாவது பெற்றிருந்தால், நீங்கள் பாவம் செய்திருக்கிறீர்கள். நீங்கள் இந்த பாவங்களுடன் முழுமையாக இடைபட வேண்டும். ஆமென்.